ரிஷபத்திற்கு ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு வருகிறார், கேது பகவான் நான்காம் இடத்துக்கு வருகிறார். இது கிட்டத்தட்ட ஜாதகத்தின் மையப்பகுதி, அந்த அச்சுன்னு சொல்லக்கூடிய நிலவரத்தில் வந்து உட்கார்றாங்க. பொதுவாக பத்தாம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் கர்மா, தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு என்னதான் சனி பகவான் பதினோராம் இடத்தில், குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இப்படியெல்லாம் சப்போர்ட்டிவாக இருந்தாலும் கூட நம்ம பேசுகிறது ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பேசுகிறோம். அப்போ ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்க்குற போது நிச்சயமாக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் தயவு செய்து யாரை நம்பியாவது கையெழுத்து போட்டுறாதீங்க, யாருக்கிட்டையாவது வாக்குறுதி கொடுத்து மாட்டாதீங்க, உங்கள் தொழில் மேலே அவநம்பிக்கை வைக்காதீங்க. நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளையாக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் கர்மமே கண்ணாயினார் என்று சொல்லக்கூடிய விதியின்படி உங்களுடைய அந்த நேச்சுரலாக நீங்கள் உழைக்கின்ற உழைப்பை கொட்டிக்கொண்டே இருக்கணும். இதில் வந்து கொஞ்சம் மனசு சரியில்லை, வேலை சரியில்லை, விட்டுட போகிறேன், இல்லை வேலையை லெட்டர் கொடுத்துட்டேன் இப்படின்னு ஏதோ மனசில் தோன்றதெல்லாம் பண்ணுகிற அளவுக்கு போனீங்கன்னா வருமானத்திற்குண்டான பாதை என்பது சிதைக்கப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் பதிய வைக்கணும். ரெண்டாவது, எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் இப்படிங்கிற மாதிரியான எந்த விதமான வேலைகளுக்கும் போகாதீங்க. இந்த உலகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உறுதியாக உங்களை பொறுத்தளவு இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது என்பது புதிய வேலைக்கு போகிறவங்க கிடைச்ச வேலையை எடுத்துக்கணும். ஏதாவது தொழில் பண்ணுறவங்க, இப்போ உதாரணம் சொல்லப்போனால் சமாளிக்கிற அளவுக்கு தொழில் பண்ணுறவங்க அதில் கொஞ்சம் நேக்கு போக்காக போய்க்கோங்க, பொய் சொல்கிறத விட்டுடுங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள். நாட்டு நடப்பு என்னவோ அதை கடைப்பிடியுங்கள்.